சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு நாலு acre sir. Free service, free கிணறு சார். சார் சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார் சைட் நம்மளுக்கு. சார் சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயர் ரெட் சாயில் மண்ணு தான் சார். பியூர் ரெட் சாயில் மண்ணு தான் நம்மளுக்கு. நம்மளுக்கு மண் பாதை தான் சார். சார் ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூறு அடி வரும் சார். சார் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன ஒரு தப்பு நடந்திருக்கு சார். இதுக்கு முன்னாடி இந்த சைட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன் நான். இது வந்து காட்டின மீடியேட்டர் வந்து நம்மளுக்கு ரேட்டு வந்து கம்மியாக சொல்லியிருப்பார் சார். சார் இது வந்து நேரடி ஓனர் சார் இது. சார் விலை வந்து இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து நான் பதினாறு லட்சம் போட்டிருப்பேன். மன்னிச்சிருங்க சார், அது வந்து நம்ம தப்பாக போட்டிருக்கோம். நம்ம அது மீடியேட்டர் வந்து நம்மளுக்கு தப்பாக காமிச்சிட்டாங்க. அது இது வந்து நம்மளுக்கு டைரக்ட் ஓனரு, நேரடி ஓனர் தான் சார். இது ஓனர் சொன்னது தான் நம்மளுக்கு. இருபத்தஞ்சு லட்சம் நெகோஷியபிள் இருக்குன்னு இருக்காருங்க. நீங்கள் வாங்க, சைட்டை வந்து பார்த்துட்டு நம்ம டைரெக்டாக வந்து பேச தந்த கூட பேசலாம் சார். இல்லை நம்ம ஓனர் நம்பர் வேணும்னா கூட நான் வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சைட்டு பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக தான் இருக்குது. ரெட் சாயில் மண். நம்மளுக்கு ஜிஎஸ்டி ரோட்டுக்கும் நம்ம சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் தான் சார் சைட்டு வரும் சார். கிணறு சர்வீஸ் பாருங்கள், நல்ல ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது சார் நம்மளுக்கு. பியூர் ரெட் சாயில் மண் தான், நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. நம்மளுக்கு மண் பாதை தான். தார் ரோட்லேருந்து நம்மளுக்கு மண் பாதை ஒரு மூணு கிலோமீட்டர் வரும் சார், அவ்வளோதான். எல்லாமே வண்டி எல்லாமே அந்த மண் பாதையில் வரும் சார். நம்மளுக்கு இருபது அடி மண் பாதை வழி. நல்ல ஒரு ரெட் சாயில் மண் தான் சார் நம்மளுக்கு. நம்மளுக்கு மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்குது சைட்டு. பக்கத்துலேயே கூட வீடெல்லாம் கட்டியிருக்காங்க சார் நம்மளுக்கு சைட்டு பக்கத்துலேயே. சார் விலை வந்து இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க சென்டின் விலை. கிட்ட போனால் நெகோஷியபிள் இருக்குது. டைரக்ட் ஓனர் தான் நம்மளுக்கு. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். இல்லை ஓனரோட நம்பர் வேணும்னா கூட சொல்லுங்கள், ஓனர் நம்பரையும் தரேன் நான். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ கொஞ்சம் தப்பான வீடியோ சார் அது. அதாவது மீடியேட்டர் பண்ண தப்பால் ரேட்டு கம்மியாக போட்டோம். இதுதான் உண்மையான ரேட்டு சார். இது டைரக்ட் ஓனர் நம்மக்கிட்ட சொன்னது. நல்ல ஒரு இடம் சார், ரெட் சாயில் மண், நல்ல ஒரு இடம், பியூர் ரெட் சாயில் தான் சார். நல்ல புஞ்ச இடம் சார், நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள் சார்.